அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறீங்க. காங்கேயம் பக்கத்தில் ஊதியூருங்கிற ஊரில் கொங்கண சித்தரை பார்க்க வந்திருக்கோம். நம்ம இருக்கிறது அங்கே ஒரு முந்திரி காட்டில் தான் இருக்கோம் ஆல்ரெடி. நம்ம வந்தாலும் அதுக்கு மேலே காடாக தான் இருக்குது. நம்ம போகிற இடமும் காடாக தான் இருக்குது. இங்கே வந்து நம்ம கொங்கண சித்தரை பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பயங்கர மலையில் இருக்குது. இதில் என்னால் ஏற மூச்சு வாங்குது, என்னால் பேச முடியல. பாருங்க எங்கள் குரூப்லாம். அஜய் பாருங்க, இந்த பையன் கூட தூக்கிட்டு என்னால் ஏந்திரிக்க முடியல, இருந்தாலும் அவன்கிட்ட கொடுத்துட்டேன் பேக்கை. இப்போ வந்து நம்ம இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா, அதை கண்டிப்பாக கேட்பீங்க. இந்த கொங்கண சித்தரை வந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லதான். எனக்கு மூச்சு வாங்குது. இந்த கோயிலுக்கு வந்தவங்க கமெண்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. நாங்கள் இதான் முதல் டைமு. இங்கே பாருங்க மலையை. இந்த நேரத்தில் சிங்கம் வந்தாலும் எங்களை காப்பாற்ற முடியாது, புலி வந்தாலும் எங்களை காப்பாற்ற முடியாது. எம்மா, இங்கே யார் யார் வந்திருக்கோன்னா, என் தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு, என் தம்பி, நான், அஜய். அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை, அதனால அவங்க ஒரு வேண்டுதலுக்காக இங்கே வர சொல்லி வேற ஒருத்தர் சொன்னாங்க, வேற ஒருத்தர் மூலியமா. இல்லைன்னா இங்கே எங்களுக்கு இப்படி ஒரு இடம் இருக்கிறது தெரியாது. ஐயோ, என் பேச முடியலையே. அப்புறம் எங்களுக்கும் கொஞ்சம் நேரம் சரியில்லையா. அஜய்க்கு வந்து கடகராசி பூச நட்சத்திரம். இப்போ ரொம்ப அஜயோட கரகத்துக்கு எனக்கு ரொம்ப நோவு நொடியுமா இருக்கும்னு ஜோசியக்காரர் சொன்னார். சரி, ஒரு வழியாக நம்மளும் போயிட்டு வரோம் அப்படின்னு வந்தோம். ஏம்மா முடியல. பாருங்க, பயங்கரமாக இருக்கு. இங்கே ஒரு ஆள் நடந்து அதுக்கிட்ட இங்கே என் தங்கச்சி உக்காந்துட்டான். ஏன் அஜய் தனியாக போகாத அஜய், ஏன் போகாத வா, நீ சின்ன புள்ள ஓடிடுற. ஐயோ இருட்டிட மாட்டேன், சீக்கிரம் வாங்க இருட்டுத்துக்குள்ள மேலே.
இந்த கொங்கண சித்தர் வந்து இது என்ன ஒரு ஃபேமஸ்னா, அவர் தகரத்தையே தங்கமாக மாற்றினவராம். அவர் மட்டும் இப்போ உயிரோட இருந்தா என் வீட்டில் நிறைய தகரம் கிடக்கு, அள்ளிட்டு வந்து தங்கமாக மாற்றிடுவேன். ஏன் அங்கே கோழி குஞ்சு சத்தம் கேட்குது? கோழி குஞ்சா வேற ஏதாவது அடியா? ஓடியாங்க ஓடியாங்க ஓடிடும். அஜய் பிள்ளை எந்திரி அஜய், ஏதாவது கடிச்சிரும் அஜய்.
இங்கதான் வராங்க.
எங்க சத்துவேல?
மாமா போயிடுச்சு, நேரம் போயிருக்கோம்.
ஆ
ஆனா அது என்ன சொல்றது?
முன்னாடி போயிட்டானா? இது தெரியாம தான் நான் வீடியோ எடுத்துட்டு வரேனா?
நானே இது வரையும் வந்துட்டேன். நீங்க காணும்னா
எடியே இங்கே சிங்கமும் இருக்கும் புலியும் இருக்கும் மாட்டிருக்கிறியே. இதெல்லாம் பகலில் வரணும். இதே நாங்கள் வந்து காலையில் கிளம்பி இப்போ தான் வந்திருக்கோம் நண்பர்களே. திருச்சி வரைக்கும் வண்டியில் வந்தோம், பஸ்ஸு ஒத்துக்காதுன்னு திருச்சியில் கொண்டாந்து வண்டியை போட்டுட்டு கரூர் வரைக்கும் ஒரு பஸ்ஸு, கரூர்லேருந்து காங்கேயம் வரைக்கும் ஒரு பஸ்ஸு, காங்கேயத்துலேருந்து ஊதியூர் வரைக்கும் ஒரு பஸ்ஸு, அதுக்கு தாண்டா ஆட்டோ. போங்க போங்க இருட்டுது. எப்படியோ படாத பாடுபட்டு கொங்கண சித்தரை நீங்கள் பார்த்தே ஆகணும்னு வந்தாச்சு வெற்றிகரமாக. பாதி முக்கால் வயசு தூரம் வந்தாச்சு மலையில். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். முன்வாசல் வழி வந்து அது வந்து வெறும் ஸ்டெப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன், படிக்கட்டு. அது வந்து சாத்திட்டாங்களாம், பொழுது போயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரில. நாங்கள் வந்து ஆட்டோவில் வந்து பின்வாசல் வழியாக போகிறோம், ஒத்தையடி பாதையில். ஏன்னா பொழுது ஆயிடுச்சுல, அதனால் நடக்க முடியாது. இது வந்து கொங்கண சித்தர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச இடமா, அதை பார்க்க தான் போகிறோம். அங்கே எப்படி என்னன்னு தெரியாது, நானே ஃபஸ்ட் டைம் தான். அங்கே என்னென்ன இருக்குது, அங்கே என்னென்ன அதிசயம்லாம் இருக்குது, எல்லாத்தையும் அங்கே போய் எடுத்து போடுறேன். கண்டிப்பாக அது வீடியோ தான் எடுப்பேன். பேசுவோன்னா என்னன்னு தெரியல, கூட்டம் தான் எனக்கு பேச வெக்கமாக இருக்கும். அதுக்கும் வீடியோலாம் போட்டுட்டு வெக்கப்படுறீங்களாக்கான்னு கேட்காதீங்க. நம்ம வீட்டில் கொல்லையில் தனியாக இருந்து எடுத்து போடுறோம். இங்கே நிறைய பேர் இருப்பாங்க, கூச்சமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போடுறேன். இன்னும் நம்ம அடுத்தவங்க முன்னெல்லாம் பேசி பழகலை. சிவ சிவா அப்படின்னு எழுதியிருக்குங்க.
போ அம்பரசா. இப்படி போய் உட்காந்துக்க. எந்திரி. இந்தாண்ட வா ஜெனி.
ஓம் கணபதி அருகே கணபதி ஆதி கணபதி சக்தி கணபதி சர்வ விக்ன விநாயகன் பாதம் வந்தேன். ஓம் ஸ்ரீ நல்ல கணபதி நமஸ்காரம் செய்தாரெல்லாம் அல்லல் வினையெல்லாம் தீரும் என சொல்லறியார். சிந்தித்து இறையோனை நம்பிக்கை கொண்டு தொழுதேன் நமக்கு விநாயகம். ஓம் ஸ்ரீ நங்கு கரத்தனையானை முகத்தனை முகந்தனை தோன்றி வந்து மகந்தனை ரிஷிமுனியே ஞான கொழுந்தினை யுக்தியில் வைத்து வழிபணிந்து போற்றுகின்றேன். ஓம் ஸ்ரீ கரிமுகத்து நாயகனை கண்டோம் தரும் தெய்வத்தினை மூசிக வாகனனை முழுமுதற் பொருளை சிவசக்தி மைந்தன் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் தேவரும் யாவரும் போற்றுகின்ற பெருமானை பத்தி பறவை தோழை ஆனந்த விநாயகமூர்த்தியின் தொப்ப எப்பனே என் அப்பனே என் பொற்பாதம் காப்பு. ஓம் ஸ்ரீ பஞ்சகரத்தனை பஞ்சமுகத்தனை பஞ்ச அட்சரநாதனை பரமனை மைந்தனை பார்வதி மைந்தனை பால விநாயகமூர்த்தையே நின் பொற்பாதம் காப்பு. ஓம் ஸ்ரீ சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் சர்வ விக்னோப.
நண்பர்களே, இந்த காட்டு வழியாக நாங்கள் நடந்து போயிட்டுருக்க இடத்துல நிறைய பேர் வீடு கட்டி வச்சுருந்தாங்க. அங்கே பாருங்க, வீடு எப்படி அழகாக கட்டிருக்காங்கன்னு. அஜயும் அம்மா நம்மளால தான் வீடு கட்ட முடியல, இங்கே ஒரு வீடு கட்டுறேன்னு சொல்லி அஜய் இங்கே வீடு கட்டியிருக்கான். பாருங்க எங்கள் வீட்டை. ஹாய் சொல் அஜய்.
ஹாய்.
நண்பர்களே, ஒரு வழியாக வந்து கொங்கண சித்தரை பார்த்து, அவரை பார்க்க முடியாது, அவர் தியானம் பண்ண அந்த இடத்தெல்லாம் பார்த்து தரிசனம் வாங்கிட்டு வந்தாச்சு.
சிசியர்கள்.
ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் வந்து நைட்டு வந்தோடனே இந்த அமாவாசைங்கிறதுனால பூஜை பண்ணாங்க. அந்த பூஜையை தான் நான் வந்து லைட்டாக வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் வந்து என்னால் அப்போ வந்து பேசி சொல்ல முடியல, பயங்கர கூட்டம். அது இல்லாமல் அங்கே மைக்கு சவுண்டு வேறு இருந்துச்சு. அதனால நான் காப்பிரைட் வந்துடும் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் தான் எடுத்து போட்டேன் உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுனால. பேசி என்னால் எடுக்க முடியல. அங்கே பாருங்க அஜய், இந்த காட்டு வழியாக நடந்து வரோமா பாருங்க எப்படி இருக்குன்னு காடு.
அம்மா
மணி இப்போ வந்து கரெக்டாக 6:45 ஆக போகுது. இன்னும் விடியவே இல்லை மலையில்.
வா வா, மழை வந்துட்டோம், வா வா.
இங்கேயே வந்து வேப்ப மரத்தை வழியில் பார்த்தோமா, ஆளுக்கு ஒரு வேப்பங்குச்சை ஒடிச்சு பல்லு விளக்கிட்டு வரோம். என் தம்பி, என் தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரெல்லாம் முன்னாடி விளக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இந்த வீடியோவை முடிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை இப்போ எடுத்துகிட்ருக்கேன். பாருங்க, அப்படியே தூங்கி ஏஞ்சி அப்படியே வந்துட்டோம். நைட்டு ஃபுல்லாக தூக்கம்லாம் இல்லை, சும்மா ஒரு மணி நேரம் தூங்கியிருப்போம். மழைங்கிறதுனால பயங்கர குளிர் நண்பர்களே. ஐயோ குளிரில் செத்து பழிச்சிட்டோம் எப்படியோ வந்து. ஆனால் கொங்கண சித்தர் அந்த தியானம் பண்ண இடத்தெல்லாம் வந்து பார்த்தாச்சு. நைட்டு அது அந்த தியானம் பண்ண அந்த கோயிலை விட அது மேலே மலைக்கு இன்னொரு இடம், அங்கே கூட போனோம். ஆனால் அங்கே வந்து ஃபோனுலாம் அலோடு இல்லைன்னு எழுதி போட்டிருக்காங்க. ஆனால் நைட்டில் நாங்கள் கரெக்டாக 11 மணிக்கு போனோம். அந்த மலையில் குகைக்குள்ளார இருந்தாலும் பயங்கர த்ரில்லிங்காக இருந்துச்சு. என்னால் உள்ளே போகவே முடியல. என் உடம்ப வச்சுட்டு ஒரு ரவோண்டு ஓட்ட தான் இருந்தது அந்த குகைக்குள்ளே. இருந்தாலும் செவுத்துலையும் கிவுத்துலையும் மோதிக்கிட்டு கல்லில் இடிச்சிட்டு எப்படியோ போய் பார்த்துட்டு வந்தாச்சு. பயங்கரமான இடத்துல உட்காந்து தான் ஒரு தியானம் பண்ணியிருக்காரு.
பார்த்து பார்த்து
இந்நேரம் வீடியோ போட்டு குப்புறம் கவுந்துருப்பேன், பல்லுலாம் போயிருக்கும்.
நான் அப்படி திருப்பி காட்டணுமா? இப்படி திருப்பி காட்டு.
இந்த இடம் தான் செம்மையாக இருக்குப்பா பார்த்ததுலையே.
அதெல்லாம் கவர் பண்ணு.
அதெல்லாம் கவர் பண்ணவா?
சிரிக்குங்க வேற டக்கு.
எல்லாம் ஆளுக்கு ஒரு வேப்பங்குச்சை ஒடிச்சு வாயில வச்சுட்டு நிற்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறாங்கப்பா எல்லாரும். அஜய் பாருங்க எப்படி இருக்கு.
மீனவா?
ஃபோட்டோ இல்லை அஜய், வீடியோ.